ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தபோது ஒரு கோடி தருவதாக அறிவித்த raghava lawrance அதை தரவில்லை என, அது வெறும் பொய் என பிரபல நடிகர் தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவின் மூத்த நடிகர்களுள் ஒருவர் bailwan ranganathan. இவர் வில்லனாக பல படத்தில் நடித்திருக்கிறார். இவர் தற்போது நடிகர் ராகவா லாரன்ஸின் மீது பரபரப்பு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கிறார். சென்னை மெரினாவில் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்ற போது ஒரு கோடி தருவதாகவும் தொடர்ந்து போராட்டத்தை நடத்துங்கள் என கூறியிருந்தார் lawrance. அது அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் போராட்டம் முடிவு பெற்ற பிறகு தன் மனைவியின் நகைகளை அடகு வைத்து பணம் கொண்டு வந்ததாக செய்தியாளர் சந்திப்பில் lawrance தெரிவித்தார். ஆனால் அவை அனைத்தும் பொய்க்கதை என கூறி நடிகர் ranganathan பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் கூறியதாவது: நடிகர் lawrance ஒரு கோடி கொடுத்தார் என சொல்வது பொய். அவர் எல்லோர் காதிலும் பூ சுற்றுகிறார். அவர் ஐந்து லட்சம் வரைதான் கொடுத்திருக்க வாய்ப்பிருக்கிறது எனவும் lawrance ராகவேந்திரா சாமியை மனதில் வைத்து உண்மையை சொல்ல வேண்டும் என bailwan ranganathan பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.